அந்த பாடலை வந்து போன தடவை மறந்துச்சு. எனக்கு ராத்திரி எல்லாம் தூக்கம் வரல. ஒரு 1000 வாட்டி இதை படிச்சிருப்பேன். இப்போ கரெக்டாக ஒப்பிச்சிட்டேன்னா இதுக்கு நீங்கள் கை தட்டியிருக்கணும்.
அந்த பாட்டை போன முறை பாட மறந்துட்டேன். ஆனால் இந்த முறை ராத்திரியெல்லாம் தூங்காமல் ஒரு 1000 வாட்டி படித்து மனப்பாடம் பண்ணியிருப்பேன். இப்போ அதை பாடுறேன் கேளுங்க அப்படின்னு ஒரு பாட்டை எடுத்து பாடினாங்க பாருங்க, கவிதையாக கொட்டினாங்க.
நான் அன்னைக்கு போன தடவை பாட்டு படிக்கும்போது மறந்துட்டேன். அது ஒப்பிச்சுட்டு தான் நான் உட்காருவேன். ஏன்னா வந்து நான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு. அதனால் நீங்கள் எல்லாரும் தவறாக எடுத்துக்கிடாம அந்த பாட்டை இன்னொரு முறை நான் தெளிவாக பாடிட்டு மனசார உட்காந்துக்கிறேன் ஐயா. அதாவது கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி, இருங்கதலி தண்டுக்கு நானும் பெருங்காணி, காரருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றேன், ஈர் இரவும் துஞ்சாது என் கண். இதான் ஔவை பிராட்டியவருடைய பாடல். அந்த பாடலை வந்து போன தடவை மறந்துச்சு. எனக்கு ராத்திரி எல்லாம் தூக்கம் வரல. ஒரு 1000 வாட்டி இதை படிச்சிருப்பேன். இப்போ கரெக்டாக ஒப்பிச்சிட்டேன்னா இதுக்கு நீங்கள் கை தட்டியிருக்கணும்.